Hi friends, welcome back to my channel. இதில் வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னா, அந்த எம்ப்ராய்டிங் மிஷின் வாங்குறோம் இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் second hand embroidery machine வாங்குறத பற்றி கேட்டிருக்கீங்க. Second hand embroidery machine வாங்குறது வந்து புது மிஷின் வாங்குறத விட செகண்ட் ஹேண்ட் வாங்குறது ரொம்பவே பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ வந்து செகண்ட் ஹேண்ட் மிஷினில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வாங்கிட்டு யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பாங்க, ரொம்ப நாள் வச்சுருந்தா கூட சரி அதை சரியாகவே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அடுத்தது வந்து கொஞ்ச நாள் வச்சுருந்தா கூட செம்மையாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் மிஷின். ஸோ யூஸ் பண்ணாத மிஷினாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. யூஸ் பண்ண மிஷின் பார்த்தீங்கன்னா அவங்களே அவங்களே சொல்லுவாங்க, ரேட் ரொம்ப லோவாக கம்மியாக சொல்லுவாங்க. அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அவங்க மிஷின் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத. யூஸ் பண்ணாதவங்க தான் வந்து அதை பற்றி தெரியாமல் வாங்கின ரேட்லேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு நம்ம மிஷினை வித்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. யார் இவங்க வந்து யூஸ் பண்ணாதவங்க. அந்த மாதிரி இருக்கிற ரெண்டு டைப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாத மிஷினை பார்த்து வாங்கிக்கோங்க. நாள் தான் ஆயிருக்குமே தவிர கொஞ்சம் யூஸ் ஆயிருக்காது. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாயிரம் முப்பதனாயிரம் ரூபாய் வந்து சேவ் ஆகும். அதுக்கப்புறம் இந்த சிங்கிள் ஹெட் மிஷின் வாங்கணும்னு சொன்னீங்க இல்லையா? சிங்கிள் ஹெட் மிஷின் வாங்குறப்ப நீங்கள் புதுசாக தான் வாங்குறீங்க. ஸோ புதுசாக வாங்குறப்ப உங்களுக்கு அதுலேயே வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் குறைஞ்சது ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கம்மியாக தான் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி டூவே வந்து இப்போல்லாம் வந்து வந்து ஃபோர் லேக்ஸ் வந்துருச்சு. ஃபார்ட்டி டூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அஞ்சரை லேக்ஸ் வந்துருச்சு. அந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். செகண்ட் ஹேண்டில் யூஸ் பண்ணாமல் இருக்க மிஷினை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயே பாருங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சது சிங்கிள் ஹெட்டு தான் ஐம்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் கம்மியாக தான் கிடைக்குது. நாற்பதாயிரம் ரூபாய் கம்மியாக கிடைக்கிறப்ப நீங்கள் மிஷின் வாங்கிக்கிட்டு மிஷின் புதுசாக ரன் பண்ணுறீங்க இல்லையா, உங்களுக்கு இப்போ இதுவே கம்பெனியில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ரன் பண்ணுறப்ப அவங்க ஒரே டைம் தான் டெமோ கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கணும். இதுவே நீங்கள் செகண்ட் ஹேண்ட் மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க கிட்ட சொல்லிடுங்க, நான் கற்றுக்கிற வரையும் வந்து சொல்லி தருவீங்களான்னு கேட்டுக்கோங்க. ஸோ அவங்க கிட்ட நீங்கள் இப்போ மிஷின் வாங்குறீங்கன்னா இவங்க கிட்ட உங்களுக்கு கேட்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே கம்பெனியில் கேட்டீங்கன்னா அவங்க வந்து நிறைய இடத்துல கொடுத்துருக்கறனால ஒரு ஒரு இடத்துக்கும் அவங்க போயிட்டு போயிட்டு வந்து உங்ககிட்ட சொல்லித்தர கொஞ்சம் லேட் ஆகலாம், இல்லை நீங்களும் கேட்கறதுக்கு சங்கடப்படலாம், இந்த மாதிரி இருக்கும். இதுவே செகண்ட் ஹேண்ட் மிஷின் வாங்குறீங்கன்னா அவங்க வந்து உங்ககிட்ட மிஷின் கொடுத்துருக்காங்கன்னா அவங்களுக்கு மேக்சிமம் மிஷின் ரன் பண்றதை பத்தி தெரியும். அந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு ரன் பண்ணி நீங்க மிஷின் பிளவுஸ் போடுற அளவுக்கு வர வரைக்குமே உங்களுக்கு ஆஹ் சொல்லி கொடுக்குறாங்க சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸி தான். அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறவங்க கிட்ட ஓகே அப்படின்ற பட்சத்துல நீங்க அவங்க கிட்ட மிஷின் வாங்கிக்கோங்க.
ஏன்னா உங்களுக்கு ஒரு கம்பெனிலேருந்து வராங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் சொல்லி கொடுப்பாங்க, இந்த மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் அங்கே போய் கற்றுக்குறீங்கன்னா ரொம்ப நேரமாக கற்றுக்கலாம். அவங்க வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் தான், மேக்ஸிமம் ஒன் ஹவர் தான் இருப்பாங்க. அதுக்கு மேலே அவங்களுக்கே இதாகிடும். ஏன்னா நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ணதான் உங்களுக்கு டவுட் வரும். ஒரு ப்ளவுஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆக வரையும் இருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி வரப்ப உங்களுக்கு இதுவே நீங்கள் செகண்ட் ஹேண்டில் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து மிஷின் கொடுத்ததுனால ஒன் டே ஃபுல்லாக கூட சொல்லி தருவாங்க. அடுத்த டைம் கூட வந்து உங்களுக்கு மிஷின் நீங்கள் ரன் பண்ண வரையும் எனக்கு சொல்லி தருவீங்களான்னு கேளுங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரன் பண்ண வரையுமே உங்களுக்கு ஈஸியாகவே ரொம்ப சொல்லி தருவாங்க. அப்போ உங்களுக்கு ஈஸி ஆகிடும். மிஷின் ஓரளவுக்கு ரன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு மிஷினோட ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சிடும். அப்புறம் மிஷினை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு தேவை கிடையாது. செகண்ட் ஹேண்ட் மிஷின் வாங்குறதுல இதுதான் புதுசு புதுசாக இருக்கும், ரன் ஆகாமல் இருக்கும். ஸோ அந்த மிஷினை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நீங்கள் ரேட்டு கம்மியாக இருக்குது, இல்லை மேடம் அவங்க பார்த்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் தர்றாங்க அப்படின்னா, கம்மியாக தர்றாங்க அப்படின்னா அந்த மிஷினை அவங்க அதிகபட்சமாக ரன் பண்ணி அவங்க போட்ட மணியிலேருந்து எடுத்திருப்பாங்க. டபுள் மடங்கோ ட்ரிபிள் மடங்கோ எடுத்திருப்பாங்க. அதனாலதான் அவங்க வந்து ரேட்டு கம்மியாக தர்றாங்க. ஸோ ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டு இது பண்ணுறதுனால அவங்க கொடுப்பாங்க. இதுவே புது மிஷின் வச்சிருக்கவங்க, மிஷின் வாங்கினவங்க பார்த்தீங்கன்னா ரன் பண்ணாமல் இதாக வச்சுருந்தாங்கன்னா அவங்க வந்து மிஷினை வந்து வாங்கினதுனால சரி கொஞ்சம் எடுத்துட்டு அவங்க வேற வழி இல்லாம தான் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு மிஷினை சேல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். அதுல உங்களுக்கு இது சேவ் தான். ஒரு நாற்பதனாயிரம் ரூபாய் குறையுது, முப்பதாயிரம் ரூபாய் கம்மியா இருக்கு அப்படின்னா நீங்க செகண்ட் ஹேண்ட் மிஷின் வாங்குறது எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் நீங்க புதுசா வாங்குறீங்க அப்படின்னா அப்போதைக்கு உங்களுக்கு த்ரெட்டு இருக்கு பாருங்க. த்ரெட்டுல இருந்து கேன்வாஸ்ல இருந்து டிசைன்ல இருந்து எல்லாமே நீங்க புதுசு புதுசா வாங்கணும். மிஷின் வாங்குற காசுல இருந்து உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் குறையும்னு சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்க புதுசா செட் பண்றதுக்கு என்னன்னா கேன்வாஸ் வாங்கணும், த்ரெட்டு வாங்கணும் வாங்கணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நீங்க வாங்கி வாங்கி செட் பண்ணணும். டிசைன் எல்லாமே வந்து நீங்க வாங்கி செட் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கிறப்ப இப்ப நீங்க வீட்டுல யூஸ் பண்ணிட்டு இருந்தவங்க வாங்கி அவங்க கிட்ட கேட்கிறப்ப அவங்க கண்டிப்பா டிசைன்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ மிஷினே கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க டிசைன் வச்சு என்ன பண்ண போறாங்க, அதனாலதான் அவங்க டிசைன் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு த்ரெட்டு சேவு, டிசைன்ஸ் எவ்வளவோ சேவ். ஏன்னா டிசைன் ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் நாற்பது ரூபா, ஐம்பது ரூபாய், எண்பது ரூபா. ஸ்டோர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா, நூத்தி இருபது ரூபா, எண்பது ரூபா, நூத்தி இருபது ரூபா அப்படிதான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு இப்போ அதுவே ஒரு அமௌண்ட் வந்துடும். டிசைன்ஸ் வாங்குறதே ஒரு அமௌண்ட் வந்துடும்.
இது எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கு, அவங்க உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் செகண்ட் ஹேண்ட் மிஷினுக்கு. எனக்கு தெரிஞ்சு புது மிஷின் வாங்குறத விட இந்த மாதிரி யூஸ் ஆகாமல் வச்சிருக்கிற செகண்ட் ஹேண்ட் வாங்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணி ரன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மணியும் மிச்சமாகும். ஸோ உங்களுக்கு எல்லாமே பொருள் அதில் கிடைக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றரை ரெண்டு லட்சம் சேவ் ஆகும் செகண்ட் ஹேண்ட் மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா. த்ரெட்லேருந்து எல்லாமே கொடுத்துட்றாங்க, டிசைனும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக சேவ் ஆகும். ஸோ நீங்கள் புது மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் நம்ம புதுசாகவே வாங்கி செட் பண்ணணும். அப்போ உங்களுக்கு ரொம்ப இப்போ ஏன்னா இப்போ அதுலேருந்து நீங்கள் வருமானம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு இந்த செலவு பண்ணுறப்ப உங்களுக்கு தெரியாது. இல்லை நான் நம்ம கற்றுக்கிட்டு தானே எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப நீங்கள் புதுசு புதுசாக செலவு பண்ணுறது மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் சங்கடமாகவும் கஷ்டமாகவும் இருக்கும். ஸோ இதெல்லாம் அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு வந்துடுது. அதனால நீங்கள் தாராளமாக செகண்ட் ஹேண்ட் மிஷின் வாங்கலாம். அடுத்து செகண்ட் ஹேண்ட் மிஷின் வாங்குறப்போ அந்த மிஷினுக்கு என்னென்ன கொடுத்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அது எல்லாமே கேட்டு வாங்கிடுங்க. ஸோ கேட்டு வாங்குறத விட அவங்களே கொடுத்துருவாங்க. ஏன்னா மிஷினையே கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்போ அவங்க அந்த அதை வச்சு ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதனால அவங்களே கொடுத்துருவாங்க. இப்போ four point four fifty five fifty machine இருக்கு இல்லையா, ஸோ அந்த ரெண்டு மிஷினுக்கு என்னென்ன ஃப்ரேமு கொடுக்குறாங்க, அதுக்கு என்ன டிசைன்ஸ் ஒரு சில பேர் கொடுப்பாங்க, ஒரு சில பேர் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி என்னென்ன கொடுக்குறாங்க, சாஃப்ட்வேர் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வீடியோஸாக போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதை அப்படியே அவங்க கொடுத்துருவாங்க. மிஷின் சேல் பண்ணுறாங்கன்னா அதை எடுத்து வச்சு அவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு டவுட்டும் வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்களும் கேட்டு வாங்கிருங்க. இதே சிங்கிள் ஹெட் மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா சிங்கிள் ஹெட் மிஷின்ல அந்த மெட்டீரியல்ஸ் இருக்கு பாருங்க. அந்த மெட்டீரியல்ஸ் என்னன்னா ஸ்க்ரூ ட்ரை, அந்த ஃபோல்டு நட்டு கழட்டுறது, அப்புறம் அது அந்த இது யூஎஸ்பி, பென்ட்ரைவ், இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து சிங்கிள் ஹெட்டுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே கேட்டு வாங்கிருங்க. சிங்கிள் ஹெட் மிஷின் வாங்குறீங்கன்னாக்கா யூஎஸ்பி, பென்ட்ரைவு இது எல்லாமே கேட்டுருங்க. அப்புறம் த்ரெட்டு எல்லாம் அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதை அப்படியே கொடுப்பாங்க. ஸோ அதை த்ரெட்டு வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஒரு சில பேர் வச்சிருப்பாங்க, ஒரு சில பேர் இல்லாம கூட இருக்கலாம். ஸோ அதை அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதை அவங்களே கொடுத்துருவாங்க. ஏன்னா வச்சு ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் இன்னும் என்ன கேட்லாக் புக்கே போட்டு வச்சிருப்பாங்க, டிசைன் புக்கே. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப டிசைன் புக்கெல்லாம் அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தந்துருவாங்க.
நீங்களே வாங்கிக்கலாம். புது மிஷின் வாங்குறத விட பழைய மிஷின், அது செகண்ட் ஹேண்டு யூஸ் ஆகாமல் இருக்கிறது வாங்குறது தான் ரொம்ப பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ரன் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அவங்க இது பண்ண அவங்களோட சூழ்நிலை என்னவோ அதை பொறுத்து தான் அவங்க ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி வரும். அதனால நீங்கள் புது மிஷினை விட இப்போ தெரியாத இது டவுனுக்குள்ள ஓகே, கிராமத்தில் கொஞ்சம் அவுட் சைடில் இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் செகண்ட் ஹேண்ட் மிஷினே பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கிற வரையும் கண்டிப்பாக மிஷின் கொடுத்தவங்க வந்தே உங்களுக்கு சொல்லி தருவாங்க. ஸோ கம்பெனியில் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா கூட சரி, இவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால நீங்கள் மிஷினை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்படாது. அந்த வரையுமே நீங்கள் மிஷின் வாங்குறவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க ஒன் ஆர் டூ டைம் வந்தாங்கன்னா உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ புரிஞ்சிடும். ஸோ செகண்ட் ஹேண்ட் மிஷினை பற்றி வா கேட்டிருக்கீங்க, அதை பற்றி அதனால தான் நான் இந்த வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நம்ம சாஃப்ட்வேரை பற்றி தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். அதில் உங்களுக்கு எந்த மாதிரி டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். சாஃப்ட்வேர் கிளாஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை கற்றுக்கிறதுக்கு ஆள் யார் இல்லை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் இருக்க ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறேன். ஸோ அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க ஆன்லைனில். ஸோ அதை பற்றி நீங்கள் கற்றுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் அடுத்தடுத்ததில் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங்.